இவர்களுக்கு தேவையான யாராவது ரிப்போர்ட்டை கொடுத்து எதாவது இது கிளப்பி விடு அப்படின்னுவாங்க. அதுக்கு பின்னாடி எல்லாம் ஓடுவாங்க. எப்படியா கண்டுபிடிச்சா? அது அவன் போட்டாங்களா அப்படின்னு. அவன் போட்டால் நானும் போட்டேன். அப்புறம் அவனும் கேட்டால் அது அவங்க ரெண்டு பேர் போட்டாங்களா, அதான் நானும் போட்டேன். சரி நீ என்ன போட்ட? அப்புறம் ஒவ்வொரு இல்லத்துலேயும் கரண்ட் இல்லாமல் கிடையாது. அப்போ மின் ஒயர் இருக்குது. இவரும் அடிக்கடி ஒயரை பிடிக்காத, ஒயர் இருக்குது அங்கே போகாத அப்படி இப்படின்றதுனால ஒயர் சின்னமும் கேட்கலாம் அப்படின்றது என்னுடைய இது. இது எல்லாத்துக்கும் மேலே எதுவுமே கிடைக்கல அப்படின்னா இந்த காங்கிரஸே இன்றைக்கி அசைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. கூட்டம் போடுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ண பார்க்குறப்போ ஐயோ காங்கிரஸா அப்படின்னு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கும் அங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயே கூட கும்பல் தன்மாட்டத்துருது. நீ அந்த பனையூர் போங்க, ஏதாவது தெரியும். நம்மளால் காது குத்து கேட்டுன்னு இருப்பான் ரிப்போர்ட்டர். அப்படியே சக்குன்னு குச்சியை வச்சு குத்தி விட்ருவாப்புல. யார் கேட்குறேன், அவங்க என்னாச்சு? அவங்களும் எப்போவோ சொல்லிட்டாங்களே சார் பேசக்கூடாதுன்னு. இவங்க இவங்களுக்கும் போன வாரத்தில் சொல்லிட்டாங்க சார் பேசக்கூடாதுன்னு. அவரு அவருக்கும் சொல்லிட்டாங்க சார். அப்போ யார் தான் பேசுறது தெரியுதா? அவ்வளோதான். இவர்களை தவிர யாரும் பேசக்கூடாது, இவர்களும் பேச மாட்டார்கள். தவெக பாஜக போல் இன்னொரு பாஜக. சரி, அவங்களுக்கு பாஜக பற்றி ஏதாவது தெரியுமா? தாவேக்காவே சொல்கிறாங்க. தவெக எந்த வகையில் பாஜகவோட ஒப்பிடுறீங்க? பாஜகவுடைய அடிப்படை கொள்கை என்ன? தவெக அதில் எப்படி ஒத்து வருது? அதாவது அவனை கேட்டானா, அவன் அந்த பொண்ணு மூஞ்சியே பார்த்துருப்பான், எவ்வளோ லட்சணமாக இது பாரு, ம் பரவாயில்ல, விளங்காத vijay இந்த பொண்ணை போய் விட்டுக்கிறாப்புல.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய தலைவர் vijay அவர்கள் வந்து தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி செய்தி சேனல்களில் வந்து செய்தி, அதாவது அந்த கட்சிக்கு சின்னம் ஒதுக்கீடு, அது வந்து எந்த சின்னம் அப்படின்றத சூஸ் பண்ணணுன்றத முக்கிய தலைவர்களுடன் ஆலோசனை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் மதுரையில் பூத் கமிட்டி மாநாடு, அதுவும் செய்திகளில் வந்தது தான். அங்கே தீவிரமாக அங்கே வந்து இறங்க போகிறாங்க. ஜூன் ஒன்றாம் தேதி திமுகவுடைய பொதுக்குழு அங்கே இருக்குது. அதே மாதிரி vijay வந்து இப்போது ரோட் ஷோ போனார். அதே மாதிரி அங்கே வந்து பூத் கமிட்டி மாநாடு நடக்க போகுது. அங்கே தான் அவர் நிற்க போகிறாரு. செல்லூர் ராஜுக்கும் மூர்த்திக்கும் பெரிய டஃப் கொடுக்க போகிறாரு அப்படின்ற செய்திகளும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. முதல்ல இந்த சின்னம் இது தொடர்பான செய்தி உண்மைதானா? அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கா?
இது எல்லாமே இவருக்கு கட்சியை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு தேவையான யாராவது ரிப்போர்ட்டை கொடுத்து எதாவது இது கிளப்பி விடு அப்படின்னுவாங்க. அதுக்கு பின்னாடி எல்லாம் ஓடுவாங்க. எப்படியா கண்டுபிடிச்சா? அது அவன் போட்டாங்களா அப்படின்னு. அவன் போட்டால் நானும் போட்டேன். அப்புறம் அவனும் கேட்டால் அது அவங்க ரெண்டு பேர் போட்டாங்களா, அதான் நானும் போட்டேன். சரி நீ என்ன போட்ட? அதுலேருந்து கொஞ்சம் கூடுதலாக லைட்டாக அப்படி இப்படி ஆல்டர் பண்ணி போட்டேன், இன்னும் நான் வித்தியாசம் பண்ணணும்ல அப்படின்னு. மொத்தத்தில் பார்த்தா இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இல்லைன்னு தெரில.
ம்
சரி, அப்படி சின்னத்தை பற்றி இவங்க உள்ள கஷ்டப்படுறாங்கன்னா நம்முடைய ஆலோசனையும் சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே நம்ம தவெகவுக்கு பல்வேறு ஆலோசனைகள் சொல்லிட்டு வரோம். அவங்க கேட்குறாங்க கேட்காத அவங்க இஷ்டம். அந்த அடிப்படையில் சின்னம் என்பதில் இவர்கள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் நுழையிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வாசகால
தண்ணி கேன் சின்னம் கேட்கலாம்.
தண்ணி கேனா?
ஆமாம், இன்றைக்கி இல்லாத தண்ணி கேன் இல்லாத வீடே கிடையாதுல்ல.
சரி.
அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் நுழையிற சின்னமாக தண்ணி கேன் சின்னம்.
ம்
இல்லையா, ஏ பொதுச் செயலாளரும் மறக்காமல் அடிக்கடி உச்சரிக்கும் வார்த்தையான சேரை எடுக்கிற சேரை எடுக்கிற என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாருல்ல.
நாற்காலியா?
அதனால் நாற்காலி, நாற்காலின்னு இல்லாமல் சேர் அப்படின்னா பொதுச் செயலாளரும் சேரை எடுக்கிற அப்படின்னு கோவப்படும் போது நமது சின்னம் சேர் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். அப்புறம் ஒவ்வொரு இல்லத்துலேயும் கரண்ட் இல்லாமல் கிடையாது. அப்போ மின் ஒயர் இருக்குது. இவரும் அடிக்கடி ஒயரை பிடிக்காத, ஒயர் இருக்குது அங்கே போகாத அப்படி இப்படின்றதுனால ஒயர் சின்னமும் கேட்கலாம் அப்படின்றது என்னுடைய இது. இது எல்லாத்துக்கும் மேலே எதுவுமே கிடைக்கல அப்படின்னா பனையூரை பூட்டி வச்சுக்கிட்டு ஒரு பூட்டை போட்டு உக்காந்துங்கிறாப்புல, அதுக்காக பூட்டு சின்னத்தையும் கேட்கலாம். அந்த தகுதி இருக்குது. மற்றவர்களை மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் இறங்கிலாம் பேச மாட்டேன். இது வந்து நம்முடைய பரிந்துரை. இந்த சின்னம்லாம் நீங்கள் கேட்கலாம், கிடைத்தால் உங்களுக்கு எப்போவுமே ஞாபகத்தில் இருக்க சின்னம். பூட்டுன்னா அவர் தெரிஞ்சிடும், பனையூரில் பூட்டி பூட்டி வச்சு யாரையும் உள்ள விடாமல் பார்த்துக்குறோம் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். வந்தாலே பூட்டிடுவாங்கப்பான்னு. சேர்னா தொண்டர்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும். தலைவர் பொதுச்செயலாளர் வந்தால் எப்போவுமே சேர் தூக்க சொல்லுவாப்புல, இங்கே இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு அங்கே போடு, அங்கே இருக்கிறதெல்லாம் தூக்கி இங்கே போடுன்னு பண்ணுவாப்புல. சேரை தொட்டாலே அவர் கோபம் வந்துடும். மேடையில் யார் இருந்தாலும் கவலைப்பட மாட்டார். சேர் தான் அவருக்கு முக்கியம். கொள்கை கூட்டம் எந்த கூட்டம் இருந்தாலும் சேரை யார் தொடுற அப்படின்றது. அப்போ சேர் சின்னம் ஒரு இது. அப்புறம் வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி சின்னம்னா இதை விட சிறந்த சின்னம் எங்கேயுமே இருக்காது. ஏன்னா தண்ணி கேன் இல்லாத வீடு இருக்கா? அப்போ அந்த சின்னம் வந்து உங்கள் சின்னம் தண்ணி கேன்னா டக்குன்னு ஞாபகத்தில் வரும். ஏம்மா எங்கே பாரு தண்ணி கேன், இல்லை குடம்.
ம்.
குடம்லாம் பழசு, வேர்ல்டு ஃபேஷன். இவங்க தான் விர்ச்சுவல் வாரியர்ஸில். அதனால தான் நான் தண்ணி கேனுன்றேன். குடம்லாம் வந்து அந்த காலத்தில் தாய்மார் எடுத்துகிட்டு போனாங்க, இப்போலாம் யாரும் தண்ணிலாம் பிடிக்கிறான்னு இல்லை. கேன்னா தண்ணி கேன்னா கொண்டு வந்து போடுறாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்களாம் கூட பார்க்குதுங்க. சின்ன இளைஞர்களும் தண்ணி கேன் போடுற வேலை பார்க்குறாங்க. ஏதாவது பிரச்சனை வந்தால் சார் நான் தண்ணி கேன் போட வந்தேன்ட்டு நழுவுறதுக்கும் அந்த தண்ணி கேன் இதாகுது. நாளைக்கு அப்படி தானே நடக்கும். ரெண்டு கட்சி அடிச்சிக்கும் போது சார் நான் தண்ணி கேன் போட வந்தேன் என்ன போய் அப்படின்ட்டு.
ஏன் சார் இப்படி?
ஏங்க நான் சீரியஸாக பேசினேன் ஏன் சார் அப்படின்னா இந்த இந்த மாதிரிலாம் அவர்களுக்கான உதவி நம்ம பண்ணுறோம். சரி, இன்னும் ஒரு உதவி பண்ணுறோம். பலரும் சொன்னது டிவிகே அப்படின்னா சின்னம், டிவி சின்னம் வாங்கிட்டீங்கன்னா நமது வாக்கு டிவிகே அப்படின்னு ரொம்ப பெருசாக சொல்ல தேவையில்ல. அப்போவும் சேருக்கேன்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை.
ம்.
ஏன்னா அவர் எண்ணம் புள்ளும் சேர், அதனால் அதை விட்டுருங்க. இது ஒரு பார்ட்டு. அப்படி ஒரு ஆலோசனை நடத்தினாரா முக்கிய தலைவர்களுடன் அப்படின்னா எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இதான் அந்த மூணு பேர்.
மூணு பேர். மூணு பேருக்கும் ஆகாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது.
யார் அதெல்லாம் இல்லை.
அப்படி நல்லா இருக்காங்க.
ஆதவெல்லாம் ஆதவ் நிறைய தடவை சொல்கிறேன், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம்,
சும்மா எப்போ பார்த்தாலும் என்ன எங்களுக்குள்ள பிரச்சனை, நாங்கள் அடிச்சுக்கிறோம், நாங்கள் பிடிச்சிக்கிறோம்
அப்படி சொன்னாலே இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன் சொல்கிறீங்க? எதுவும் இல்லைன்னு நீங்கள் யார் சொல்கிறா?
சொல்றதுக்கான பதில் சொல்றாரு அவர். உங்களுக்கும் ஜானுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் பிரச்சனையாமே இவங்க கேட்கிற கேள்விக்கு தான் அவர் பதில் சொல்றாரு.
இல்லாமல் இல்லாமல் யாரும் கேட்க போகிறதில்ல. அப்போ கேட்கும்போது எங்களுக்கு எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனால் இன்றைக்கி யாதவை ஆளை வச்சு திட்டிக்கிட்டு இருக்கிறார், பணம் நடக்குது, கட்சியை கைப்பற்ற பார்க்கிறார் அப்படி இப்படின்னு பெரிய ஆட்களை வச்சு அடிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
இதுதான் விஷயம். இது இதெல்லாம் நடக்குங்க. இது நம்ம ஒன்றும் குழந்தைத்தனமாக நம்ம அந்த பனையூர் கேட்டுக்கு வெளியே காத்துக்கிட்டு இருக்கிற கட்சிக்காரன் கிடையாது. இவர் என்ன தான் பூட்டி வச்சாலும் உள்ளுக்குள்ளேயே இருந்து நமக்கு தகவல் வரும். தலைவரை நீங்கள் பூட்டி வச்சிட்டாப்புல, ரெண்டு மெசைல் விட்டாப்புல, ரெண்டு கட்சி மேட்டர் கட்சியிலேருந்து வந்தோம் ரெண்டு பேரை ரெண்டு மெசைல் விட்டு காலி பண்ணிட்டாப்புல அப்படின்லாம் தகவல் வரும்.
உண்மையான தகவல் என்னவா இருக்கு, என்ன ப்ராசஸ்ல இருக்காங்க, என்னதான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா?
இவர்கள் தே தேர்தல் ஆணையத்தில் போய் கட்சியை பதிவு செய்யும் வேலையில் ஈடுபட்டு இருப்பதாக, பதிவுனா அந்த இந்த இந்த கட்சியை ஆரம்பித்து பதிவு செய்த பிறகு அடுத்த கட்ட நடைமுறையாக பொதுக்குழு தீர்மானங்கள் இந்த இதெல்லாம் வச்சு பதிவு பண்ணுற வேலையில் ஈடுபட்டதாக தகவல் இருக்குது. அதையும் முறையாக செஞ்சுருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா இவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வ வக்போர்டு வக்போர்டா உப் உப்போர்டா வக்போர்டு தானே, வக்பு வக்ஃபு, அந்த வக்ஃபோர்டு அமெண்ட்மெண்ட்டுக்கு எதிராக வழக்கு போடுறதுலேயே நீங்கள் பார்க்கணும் அவங்க எந்தெந்த அளவுக்கு சொல்கிறாங்க.
வக்ஃப் போர்டு, வக்ஃபு,
முதல் நாள் வெற்றி இஸ்லாமிய மக்களுக்காக இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் தவெக மட்டும்தான் தீர்ப்பை வாங்கி வந்திருக்குங்க. தீர்ப்பே கிடையாதுங்க, ஒரு ஆர்டருங்க. அந்த ஆர்டர் வந்து அடுத்த ஹியரிங் வரைக்குங்க, அது ஒரு இன்டீம் ஆர்டருங்க. இதெல்லாம் நம்ம வழக்குன்னு சொன்னால் கூட இல்லை இல்லை இஸ்லாமிய மக்களுக்காக தலைவர் சொல்லி நாங்கள் வந்து அப்படி இப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரெஸ் மீட்டு வச்சு என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் ரைடு கீடுலாம் வந்து பயந்துட்டாங்க உண்மையில் எல்லோரும். ஆதவ் அர்ஜுன் ப்ரெஸ் மீட்னா ஐயோ என்ன பேச போகிறாரோ, ஏன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆரம்பம் வரைக்குமே அவர் அங்கே இருந்தார். அப்போ இவரை பற்றி என்ன சொல்ல போகிறாரோ, அவரை பற்றி என்ன சொல்ல போகிறாரோ, கூடிய இருந்தவராச்சே, ரைடு பற்றி என்ன நான் தகவல் சொல்ல போகிறேன், எல்லாம் பயந்தாங்க. முடிஞ்ச உடனே அடைச்ச இதுக்கு தானா அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க நிம்மதியாக. ஏன்னா இவர் ரே அப்படின்னு கூட ஆரம்பிக்கல, வெறும் வக்போர்டு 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 அது சம்மந்தமான இது. மற்றதெல்லாம் பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள், டிசம்பர் வரை பாருங்கள், ஜூனுக்கு பாருங்கள், ஜூலைக்கு பாருங்கள், ஆகஸ்ட்டுக்கு பாருங்கள், செப்டம்பருக்கு பாருங்கள், இப்படியே பேசிட்டு என்னை மட்டும் கேட்குறீங்களா, அவரை கேட்குறீங்களா அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு முடிச்சு விட்டாப்புல. அப்போது இவர்கள் இது வந்து
அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லைன்றதையும் சொல்லியிருந்தாரு.
அதை தான் நிர்மல்குமார் ரெண்டு தடவை சொல்லிட்டாருங்க. இவர் அதை வழிமொழிகிறார், அவ்வளோதான்.
இல்லை அதுக்கு ம்
முதல் தடவை நிர்மல்குமார் தான் பிரேக் பண்ணார்.
இல்லை தாவேக்காலிருந்து வந்தாலே அது ஒரு நியூஸ், சர்ப்ரைஸ் நியூஸாக தான் இருக்கணும்னு நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்கா?
அது எப்படின்னா, நீங்கள் எதுவுமே செய்யாமல் திடுக்குன்னு வந்தீங்கன்னா, முன்ன ரஜினி அது பார்த்தீங்கன்னா எப்போ திடுக்குன்னு வருவார், ஆ ரஜினி ரஜினி வேணுவாங்க. இப்போ பாருங்கள், எங்கே போனாலும் அவர் வாட்டில் வராரு போகிறாரு. அவர் வீட்டாண்டே அவர் வாக்கிங் போனால் கூட யாரும் கேட்க மாட்டாங்க போல், குடிச்சிக்கிற அப்படி ஆகிடும். அவங்க ஒய்ஃபை எதுக்கு வீட்டிலே இருக்கிறீங்க, வெளியே போங்க, அடிக்கடி போயிட்டு வாங்க, இந்த மாதிரி தாங்க.
ஒரே வீட்டில் இருக்க கூட தான் ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு.
ஆமாம், அதனால் அவர் அதனால் அவருக்கு ஒரு இது இல்லாமல் அந்த மாதிரி தான் இந்த கதை. தான் இன்றைக்கி இவங்க வந்து அந்த அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்தாலும் எது வந்தாலுன்றதில் காமெடி என்னென்னா, ஒரு பொண்ணு இங்கேருந்து ரீல்ஸ் போட்டுருந்துச்சு, அங்கே போய் ரீல்ஸ் போச்சு, கொஞ்சம் ஆச்சா போச்சா.
நீங்க அந்த இதுக்கு நான் வரேன், நான் அதுக்கு வரேன், தனியாக வரேன்.
அப்போ அதுதான், இதுதான் வந்து அந்த கட்சியுடைய நிலைப்பாடு.
ம்.
தலைவர் ஏன் வரல? தலைவர் வந்தால் கூட்டம் வரும், கூட்டம் வந்தால் நல்லதானுங்க. இல்லை இல்லை அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை. அப்போ ஏங்க ரோட் ஷோ நடத்துறீங்க? இல்லை இல்லை அது வேறு. அப்போ ஏங்க பேட்டி கொடுத்தீங்க? அங்கெல்லாம் கூட்டம் வரலையாங்க? அது அது வேறு. அப்போ ஏங்க இங்கே இது அது வந்து உளவுத்துறையை ரிலீஸ் பண்ணிடுச்சு. உளவுத்துறை ஏங்க ரிலீஸ் பண்ணோம்? அங்கே ரிலீஸ் பண்ண உளவுத்துறை சென்னைக்கு அவர் வந்துட்டு இப்போ கூட சென்னையில் தாங்கிறாரு, அப்போ ஏங்க ரிலீஸ் பண்ணல? இல்லை இல்லை அது வந்து அவங்கள தான் கேட்கணும். இப்படி தான் ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. சின்ன பசங்க நாலு பேர் சொப்பு வாங்கி வச்சு விளையாடுனுக்குதுங்க. நம்ம வீட்டில் விளையாட தெரியுமா? அம்மா அப்பா என்ன செய்வாங்களோ அதை பார்த்து அப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அவ்வளோ மோசமாவா இருக்கு?
வேறு என்ன சொல்லுங்கள், வேறு என்ன சொல்லுங்கள்.
சொப்பு சொப்பு வச்சு விளையாடுறதுக்கு அளவுக்கு
மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க கட்சியில் சொல்லுங்கள். நான் வந்தால் நீங்கள் அப்புறம் எப்படின்றீங்க, இப்படி போனால் அப்படி வர்றீங்க, சொல்லுங்கள்.
நீ
வேறு என்ன பண்ணுறாங்க? இல்லை இவர் ஏதாவது ஆவேசமாக முழங்குறாரா? bussy anandh திமுகவுக்கு எதிராக ஏதாவது பேசுகிறாரா? அவர் எதுங்க வந்துக்கிறார்? எது நீங்கள் கடை கடை திறந்துட்டீங்க, பால் தயிர் வெண்ணெய் அதெல்லாம் விற்கிற கடை திறந்துட்டீங்க, அறிவிச்சிட்டிங்க. அப்புறம் நீங்கள் டெய்லி வந்துட்டு கடையை மூடிய பூட்டு பூட்டுன்னு உக்காந்துன்னு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? கடை திறந்துட்டீங்களா? விற்பனை நான் வர்றேன், பக்கத்துலேயே பால் கடை இருக்குதுப்பா வாங்கிடலாம்ப்பான்னு நான் வர்றேன். எப்போ வந்தாலும் கடை மூடி இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? இல்லை ஒரு டிஃபன் கடை திறக்குறீங்க, இந்த ஒரு படத்தில் தூங்கிட்டு இருப்பான்ல வடிவேல் போவானே, நல்லா சக சசன்னு தேய்ச்சி அப்படியே தூவி அப்படி சாருக்கு ஒரு ஊத்தப்பம் பார்சல். அந்த கதை தானே நடக்குது. மொத்தமே ரெண்டு பேர் மூணு பேர் தான். ஒருத்தர் கல்லால் உட்காந்துருக்காரு, ஒருத்தர் மாஸ்டரு. அங்கே போய் நாங்களே அந்த உண்மையிலேயே அது கரெக்டாக பொருந்தோம். நாங்களே கட்சியை ஆரம்பிச்சுட்டு எவனையும் உள்ளே விடாமல் நாங்களே ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறோம். இங்கே வந்துட்டு நீ கட்சி எங்கே, உட்கட்டமைப்பு எங்கே, கொள்கை என்னன்னு கேட்டுனுக்கிற, உனக்கு ஒரு ஊத்தப்பம் பார்சல் போ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை நம்ம என்ன சொல்கிறது? வேணா வடிவேல் காமெடி ஹோட்டல்னு சொல்லலாமா? அவ்வளோதானே. ஒரு ஹோட்டலில் யார் யார் இருப்பா? ஹோட்டல்னால உள்ளே போனீங்கன்னா ஒரு பத்து இருபது டேபிள் இருக்கும். கேஷியரில் ஒருத்தர் உட்காந்துருப்பார், பில்லு போடுறதுக்கு தனியாக ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போய் நம்ம எட்டு இட்லி ரெண்டு மசால் தோசைன்னா பட்ட பட்ட பட்டன்னு அடிச்சு பில்லை கொடுப்பாரு. அதை கொண்டு போய் கேஷியர்கிட்ட கட்டினீங்கன்னா அவர் அதுக்கு சாப்பா குத்தி துட்டை வாங்கி போட்டு அதை கொண்டு வந்து நீங்கள் இவர்கிட்டே நின்னீங்கன்னா ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போவார். இல்லாட்டி நீங்கள் அங்கே போய் போடுற இடத்துல நீட்டினீங்கன்னா அவர் வாங்கி கட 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 கடன்னு பார்சல் கட்டி உங்கள்கிட்ட கொடுப்பாரு. இது இல்லாமல் வர்றவங்க சாப்பிட்றது சப்ளையருங்க தனியாக இருப்பாங்க, மாஸ்டருங்க தனியாக இருப்பாங்க. இது எல்லாம் சேர்ந்தது தானே கடை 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 கடைன்னு ஏங்க காலைல நாலு மணிக்கு வேலையை ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய க்ளீனிங் வேலை அந்த வேலைன்னு அவங்க ரெண்டு மணிக்கு போய் படுத்துட்டு மறுபடியும் காலைல அஞ்சு மணிக்கு. இப்படி தான் ஹோட்டல் தொழிலாளிகளுடைய வாழ்க்கை. கரெக்டாக? இங்கே பார்த்தா அந்த வடிவேல் கடையில் உட்காந்து படுத்துன்னு கேஷியர் ஒருத்தர் படுத்துன்னு இருப்பார், இவன் ஒருத்தர் படுத்துருப்பான். டே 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 எந்திரி போ அப்படின்னோடனே இப்படி தானே இங்கே இருக்குது இந்த ஹோட்டலில். நான் நான் சொன்னேன் அந்த வேலை நடக்குதா? நீங்கள் அறிவாலயம் போங்க, ஏடிஎம் ஆஃபீஸ் போங்க, நான் நான் சொல்கிற இது நடக்கும். அது இது இதுன்னு ஏங்கிட்டு இருப்பாங்க, இது இருப்பாங்க. பாஜகவுக்கு போங்க, நான் கமலாலயத்தெல்லாம் ஒரு காலத்தில் ஏங்க சத்தியமூர்த்தி பவனுக்கு போங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் புளிப்பு மிட்டாயும் இது தான் எல்லாம். என்னப்பா நீ பண்ணிட்டியா டெஸ்ட்டு எவ்வளோ எந்த இரநூத்தி ஐம்பது போயிடுச்சு.
சரி, இங்கே கேட்லேருந்து அங்கே போக முடியுமா? போயிடலாம் போயிடலாம். இப்போ வந்துக்கிறவர் ரொம்ப மோசம், மாவட்டத்துக்கெல்லாம் போக சொல்கிறாரு, அதனால் நம்ம எதாவது பண்ணுவோம் வா அப்படின்னு போகிறோம். அந்த காங்கிரஸே இன்றைக்கி அசைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. கூட்டம் போடுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ண பார்க்குறப்ப ஐயோ காங்கிரஸா அப்படின்னு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கும் அங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயே கூட கும்பல் தன்மாட்டத்துருது. நீ அந்த பனையூர் போங்க, ஏதாவது தெரியும், நம்மளால் காது குத்து கேட்டுன்னு இருப்பான் ரிப்போர்ட்ரு. அப்படியே சக்குன்னு குச்சியை வச்சு குத்தி விட்ருவாப்புல. யார் அந்த சைட்லேருந்து. உடனே ஐயோ ஐயோ ஒரே ஒரு மேட்டர் சொல்கிறேன் ஜான் சொல்லுவாப்புல, இது போய் சொல்லு அப்படின்னு அவங்க ஆதரவாளர் கூப்பிட்டு ஃபோனில். உடனே அவர் சொன்னோன்னா இங்கே நம்ம எல்லாம் காற்று கிடப்பான், அவன் தான்ப்பா அவன் ஆள், நம்மளெல்லாம் சொல்லவே மாட்டாங்கப்பா, அவன் போட்டான்னா அதை எடுத்து நம்ம கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னோடனே, ஆ சின்னம் பற்றி vijay ஆலோசனை, தலைவரா சின்னம் பற்றி முக்கிய தலைவர்களுடன் vijay முக்கிய ஆலோசனை. ஏன்னா முக்கிய முக்கிய தலைவர்கள் சேர்த்துட்டோம். அவர் இன்னொருத்தர் பார்த்துருவா டைன்னு ஓடும் பிரேக்கிங், ஐயோ டே என்ன பண்ணுற? உடனே இவர் எடுத்து vijay பனையூரில் vijay தலைவர்கள் குவிந்தனர் ஆலோசனை இந்த சின்னம்மா அப்படின்னு அவர் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணுறாங்களா செய்தியை. இதுதான் இன்றைக்கி. வேறு என்ன, நீங்கள் எதாவது ப்ரெஸ் ரிலீஸ் அனுப்புகிறீங்களா? இல்லை யாரையாவது ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி சார் சார் bussy anand சாரா? ஆமாம் சார், இந்த மாதிரி ஆலோசனை போதா? ஆமாங்க இன்றைக்கி நடக்க போகுது, சின்னம் பற்றி பேசுகிறாங்க, ஏதாவது இருக்கா? இல்லை முடிச்சுட்டு வந்து வெளியில் வந்து தலையூர் தான் நமக்கு எல்லாம், அவரை தாண்டி எதுவும் கிடையாது, இருந்தாலும் தலையூர் சொன்னார்ன்றதுக்காக நாங்கள் இன்றைக்கி ஆலோசனை ஏதாவது சொல்கிறீங்களா?
இல்லை சார், நான் ஒரு நாலு நியூஸ் போடுறாங்க, அது எல்லாத்துக்கும் அவங்க வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? மாநாடு, பூத் கமிட்டி மாநாடுன்றாங்க, திடீர்னு வேலூர்ல மாநாடுன்றாங்க, இந்த மாதிரி செய்திகள் ஒவ்வொரு செய்திக்கும் வந்து இல்லை இருக்குன்னு சொல்லிட முடியுமா?
நீங்கள் சொல்லாததுனால தான் இவங்க போடுறாங்க. நான் சொன்னேன், காதை விட்டு கேட்டுன்னு இருப்போம். வேலூர் ஏ மதுரையில் இல்லையாம்பா, வேலூரில் இந்த கூட்டம். அடுத்த அவங்க வேறு எதுக்காக பேசியிருப்பாங்க. தலைவர் அந்த வேலூரில் ஒரு கல்யாணம் இருக்குது, போயிட்டு வரணும், எல்லாரும் இது பண்ணுவோம், தலைவர் போக சொன்னார் வேலூருக்கு அப்படின்னோடனே இவன் காதை விட்டு கேட்டுன்னு இருக்கான்ல அவன் உடனே ஃபோன் பண்ணி, சார் ஒரு முக்கியமான விஷயம், அடுத்த பூத் கமிட்டி மாநாடு வந்து மதுரையில் இல்லையா வேலூரில், பூத் கமிட்டி மாநாடு மாற்றமா வேலூரிலா அப்படின்னு. உடனே அடுத்த சேனலுக்காரன் பூத் கமிட்டி மாநாடு வேலூரில் திட்டவட்டம் அப்படின்னு. இப்படி தான் இது. அதுக்கு நீங்கள் ஒழுங்காக சொல்லிடுங்க, சொல்லிட்டா வேலை முடிஞ்சிடும்ல. இப்போ திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் எப்போ நடக்குது? நடக்க போகுது.
ஜூன் ஒன்று.
அது போகிறதுக்கு முன்னாடி இங்கே பேட்டி கொடுப்பாங்க, அங்கே போனால் பிறகு பேட்டி கொடுப்பாங்க. அது முடிஞ்சவொடனே ரெண்டு பேர் ரெப்ரசன்டேட்டிவ் பேசுவாங்க. பொதுக்குழு கூட்டத்தில் என்னென்ன இது நடக்கும் இவங்க வேணால் பார்த்து கற்றுக்கலாம், எப்படி பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறாங்கன்னு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் யாராவது ஒருத்தர் பேசிட்டு வாங்க. நேற்று பாருங்கள், தீர்ப்பு வந்தோடனே ஆர்எஸ் பாரதி வந்துட்டார். இவ்வளோ நாளாக எங்கே போனான்னு தெரியாது, நேற்று வந்துட்டாப்புல டபக்குன்னு வந்துட்டு சம்மட்டி அடி அதுனாரு. சரவணன் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம், என்ஆர் இளங்கோ ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம். ஏன் ஒரு ஆள் மட்டும் சொல்லிட்டு போகக்கூடாதா? ஏன் ஒரே குரலில் அவங்க பேசுகிறாங்கல்ல, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் போட்டு பேசுகிறாங்களா? இது போக சொம்புகள் அண்டாக்கள் அது தனி. இங்கே என்ன இருக்குது? பேசிகிட்டு இருக்கிற ஒருத்தர் நான் கேட்டேன், என்னங்க பேசிகிட்டே இருந்தீங்கன்னா ஆளை காணோம் என்ன சார்? பேசக்கூடாதுன்ட்டாங்க, அவ்வளோதான். என்னங்க நல்லா எங்கள் முன்னையாக தான் அரசியல் விமர்சகர்னு வெளியே பேசியிருந்தாங்க. நான் சொல்கிறது இவரு கிடையாது, ஜெகதீஸ்வரன் கிடையாது. அவர் பாவம் எங்கே இருக்காருன்னு தெரியாது.
ம்
இவர் இன்னொருத்தர், ஆ ஆமாம் தொடர்றாரு.
அவர் அரசியல் விமர்சகராக தொடர்றாரு.
இவரும் அரசியல் விமர்சகராக இருந்துக்கிறாப்புல. அப்புறம் இவங்களே கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் இப்போ பேசக்கூடாதுன்றாங்க. உடாங்க கொய்யாலன்ட்டு வந்துட்டுக்கிறாப்புல.
ஆனாலும் பழைய பாசம் அதுன்னு கொஞ்சம் ஏதோ பேசியிருக்காப்புல. அப்போ யார் அவங்க கேட்குறேன், அவங்க என்னாச்சு? அவங்களும் எப்போவோ சொல்லிட்டாங்களே சார் பேசக்கூடாதுன்னு. இவங்க இவங்களுக்கும் போன வாரத்தில் சொல்லிட்டாங்க சார் பேசக்கூடாதுன்னு. அவர் அவருக்கும் சொல்லிட்டாங்க சார். அப்போ யார் தான் பேசுறது தெரியுதா? அவ்வளோதான். இவர்களை தவிர யாரும் பேசக்கூடாது, இவர்களும் பேச மாட்டார்கள். அப்போ எப்படி இருக்கணும்? அப்படி தான் இருக்கணும். எப்படி? அந்த ஹோட்டல் மாதிரி தான் இருக்கணும். வடிவேல் காமெடியில் வர ஹோட்டல் மாதிரி தான் இருக்கணும்.
இதில் இப்போ வர இந்த இன்ஸ்டா பிரபலம் அந்த பொண்ணு vaishnavi அவங்க வந்து இந்த கட்சியிலேருந்து இப்போ திமுகவில் போய் இணைஞ்சிட்டாங்க. அது ஒரு மிக முக்கியமான செய்தியாக வந்து போடப்பட்டுட்டு அது பிரேக்கிங் நியூஸாக போட்டிருக்காங்க.
ம்
செந்தில் பாலாஜி தலைமையில் தான் இணைஞ்சிருக்காங்க. தவெக இன்னொரு பாஜக அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அவங்க யார்?
தெரியாது,
பின்ன அவங்க அவங்க யார் தெரியுதா?
பேர் மட்டும்தான் தெரியும், vaishnavi.
இன்றைக்கி இன்றைக்கி பத்திரிகை உலகம் எப்படி இருக்குது பாருங்கள். கேட்டால் உனக்கு என்ன தெரியும்? இப்போ தான் ட்ரெண்டு. ட்ரெண்டுனா அது பின்னாடி தான் நீயும் ஓடணும். அப்படியா? அவன் ட்ரெண்டுனா அது பின்னாடி ஓடணும். நீ ஓட்ட, நான் உன் பின்னாடி ஓடணும். சரி, அவங்க என்ன ஏதாவது சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தவெக பாஜக போல் இன்னொரு பாஜக. சரி, அவங்களுக்கு பாஜக பற்றி ஏதாவது தெரியுமா? தாவேக்காவே சொல்கிறாங்க. தவெக எந்த வகையில் பாஜகவோட ஒப்பிடுறீங்க? பாஜகவுடைய அடிப்படை கொள்கை என்ன? தவெக அதில் எப்படி ஒத்து வருது? அதாவது அவனா கேட்டானா? அவன் அந்த பொண்ணு மூஞ்சியே பார்த்துருப்பான், எவ்வளோ லட்சணமாக இது பாரு, ம் பரவாயில்ல, விளங்காத vijay இந்த பொண்ணை போய் விட்டுக்கிறாப்புல.
ம்.
ஒன்று டிஎம்கேல சேர்த்துட்டாங்க. இன்னொரு பத்மபிரியா, ம் பரவாயில்ல, பயணித்தார்களாம் அவங்க. அவங்க சொல்கிறாங்க, இதுவரை ஓராண்டு காலமாக நாங்கள் தவெகவில் பயணித்தோம், அடுத்து திமுகவில் பயணிக்கிறாங்களாம்.
திமுகவில் பயணிக்கிறார்.
பெரிய நெல்சன் மண்டேலா ஒய்ஃப் இவங்க, பயணித்தார்களாம். தெரியுதா? நீ கொண்டு போய் கேமரா போட்டால் இன்னும் என்னென்னமோ பேசுவாங்க. இன்னும் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா சிரிப்பாக சிரிச்சுட்டு அப்படி இப்படி பண்ணிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். அப்போ கடை நிலையில் இருக்கிற ஒரு ஆளை கொண்டு போய் தேவையில்லாமல் ஒரு ஆளாக்கி அந்த அம்மா ஏதோ ரீல்ஸ் பேசியிருந்ததை தாவேக்கால அண்ணன் தளபதி vijay தான் அடுத்து, அவர் தான் அடுத்த முதல்வர்லாம் பேசிருந்துச்சு. இப்போ பார்த்தா அவங்க வந்து பெண்களுக்கே இது இல்லையா, அது இல்லை அதெல்லாம் சொல்லிட்டு இங்கே வந்துட்டாங்க. அது வேறு ரெண்டு கட்சிக்காரங்க வேறு கூப்பிட்டுக்கிறாங்களே, வானதி சீனிவாசன்லாம் கூப்பிட்டுக்கிறாங்க எங்கள் கட்சிக்கு வாங்க.
ம். ஓ,
எப்படி கட்சி அரசியல் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இவங்களெல்லாம் ரீல்ஸ் போடுறவங்களாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அதான் ரீல்ஸ் போடுறேன்ட்டு இந்திய நாட்டுடைய ஆ இதுவாக இல்லை,
இல்லை, அவங்க ரொம்ப இதுவாக பேசியிருந்தாங்க, பெண்களுக்கு இதுவாக இல்லை, பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லலை, பெண்களை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, பேச விட மாட்டேங்கிறாங்க.
ஆண்களையே நாங்கள் மதிக்கிறது இல்லை, நாங்கள் யாரையுமே மதிக்கிறது இல்லை. மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்களை மட்டும் மதிக்கிறோமா? ஆலோசகர்லாம் மூணு பேர் வந்தாங்க, அவங்களும் மதிச்சுமா? நாங்கள் யாரை மதிச்சோன்னு நீங்கள் கேட்குற. நாங்கள் பெரிய பெரிய ஆளையே மதிக்கல. நீ யாரும்மா ரீல்ஸ் போட்டு ஒரு ஓரமாக இருந்தா சரி ஏதோ தளபதி தளபதினு சரி சரி போ பேசிட்டு போனாங்க. இங்கே தான் நம்ம ஆளுங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்லை.
இது இந்த விச்சுவர் வாரிசை கூட விடுங்க, இப்போ அவங்க போனாங்க இல்லையா, அவங்க வந்து போய் அவங்க சொல்லியிருக்காங்க இனிமேல் திமுகவில் போய்.
ஆ
அங்கே தான் ஒரு பொண்ணு, இந்த தெய்வ செயல்னு ஒருத்தர் திமுக நிர்வாகி வந்து பெரிய பிரச்சனையாகி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு பேசிகிட்டு இருந்துச்சு திமுகவை பற்றி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்துச்சு.
அப்படியா? இந்த பொண்ணா vaishnavi?
ஆமாம், கண்டித்து உக்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க.
திமுக கண்டித்து பேசியிருந்தது. ஆ இல்லை, இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சுல்ல, அந்த வெப்பம் குறைஞ்சிட்ருக்கும்.
இப்போ அங்கே போய்
அது கோவை மாவட்டம் தானே, அது அப்படியே வெப்பம் குறைஞ்சி திமுக இப்போ சிறந்த கட்சியாக இருக்கும். இங்கே தான் இனிமேல் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், புஸ்ஸி ஆனந்தை பற்றி நாலு வார்த்தை பேசுமா நல்லா கண்டென்ட்டாக இருக்கும். அதை பேச மாட்டேங்கிறீங்க. அவருடைய அருமை பெருமைகள், அவருடைய அரசியல் ஞானம், அவருடைய நிர்வாகத்திறன், இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்கள் பேசி அவர் எப்படியெல்லாம் கட்சிக்குள் பாதிப்பை கொண்டு வந்தார், இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா நல்லா வரும். ஒரு நாளாக அந்த பொண்ணு விஜயை பார்த்துருக்கோம் தூரத்தில், அவ்வளோதான்.
தூரத்தில்
ஒரு அம்மா ஒருத்தவங்க பஸ்ஸில் அடிச்சிலாம் இழுத்து போட்டு ஃபேமஸ் ஃபேமஸ் ஆனாங்களா பாஜகவில். அவங்க திடீர்னு நான் விஜய் பார்க்க வரேன், விஜய் கட்சியில் சேர போனாங்க, போய் உட்காந்துருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் என்ன பண்ணோம், அங்கேயே உட்கார வச்சு அப்படியே அமுச்சு விட்டோம். இதுதான் நாங்கள். எங்ககிட்ட வந்து நீ நாலு ரீல்ஸ் பேசிட்டா நீ ஒரு ஆளா, அவ்வளோதான். நாங்கள் யாரையுமே கிட்ட விஜயே கொஞ்ச நாளில் கட்சியில் சேர்க்க மாட்டோமே நாங்கள். என்ன தலைவரை படம் எட்டு படம் புக் பண்ண பேசிக்கிறேன், நீங்கள் போங்க நடிங்க, நாங்கள் பார்த்துருந்தோம் தலைவர் கட்சியை. தகராப்பில் ஜானுக்கிறாப்பில் அவர் பார்த்துக்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம், அவ்வளோதான். என்ன சொல்கிறது, சொப்பு கட்சின்னு தான் சொல்லணும், வேறு என்ன சொல்கிறது. வடிவேல் கா காமெடி பட ஹோட்டல் மாதிரி தான் கட்சி இருக்குது.
கண்டிப்பாக தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.